வணக்கம் நண்பர்களே. இன்றைய தினம் நாம் வந்து மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை பற்றி தான் நாம் பார்க்க போகின்றோம். இந்த தீர்ப்பு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செட்டில்மெண்ட் தாசில்தார் ரயத்வாரி பட்டாவை தன்னிச்சையாக ரத்து செய்ய முடியுமா, அல்லது எப்பொழுது வேண்டுமானாலும் அந்த ரயத்வாரி பட்டா குறித்து ஒரு சோகாஸ் நோட்டீஸ் அனுப்பி அதன் அது சம்பந்தமாக எந்த விதமான ஆய்வுகளையும் பரிசீலனையும் செய்ய முடியுமா அப்படிங்கிறத பற்றி தான் நாம் பார்க்க போகின்றோம். இந்த வழக்கினுடைய மனுதாரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஜெயச்சந்திரன் மற்றும் ஜெயகாந்தி அப்படிங்கிறவங்க இந்த வழக்கினுடைய மனுதாரர். எதிர்மனுதாரர்கள் பார்த்தீங்கன்னா, the state of Tamil Nadu, the represented by the secretary of government, Tamil Nadu government revenue department, the commissioner of land administration, Ezhilagam Chepauk. இவர் வந்து இரண்டாவது எதிர்மனுதாரர் ஆவார். இந்த வழக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு ரிட் பெட்டிஷன். ரிட் பெட்டிஷனை வந்து இந்த மனுதாரர் வந்து மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து தாக்கல் செய்கின்றார். இந்த வழக்கில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இரண்டாவது எதிர்மனுதாரரான செட்டில்மெண்ட் தாசில்தார், இந்த commissioner of land administration officer வந்து கடந்த இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் தேதி ஆர்ஓசி நம்பர் ஐம்பத்தி ஒன்று ஐநூற்றி பன்னிரெண்டு பார் இரண்டாயிரத்தி ஒன்றில் போடப்பட்ட உத்தரவை ரத்து செய்ய கோருதல் தொடர்பாக. அப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த செட்டில்மெண்ட் தாசில்தார் வந்து இந்த மனுதாரருக்கு வந்து ஒரு நோட்டீஸ் கொடுக்குறாரு. அந்த நோட்டீஸில் வந்து எப்போ கொடுக்குறாருன்னா, இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கொடுத்து அந்த ரயத்வாரி பட்டா குறித்து ஒரு விளக்கம் கேட்டு அந்த விளக்கத்தின் அடிப்படையில் அந்த ரயத்வாரி பட்டாவை வந்து ரத்து செய்வதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கிறார். இவ்வாறு ரத்து செய்வதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்ட பொழுது இந்த வழக்கினுடைய மனுதாரர் இந்த இரண்டாவது எதிர்மனுதாரரான கமிஷனர் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன் என்று சொல்லக்கூடிய அந்த செட்டில்மெண்ட் அதிகாரிக்கு எதிராக வந்து என்ன பண்ணுறான்னா, இந்த ரிட் மனுவை மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்கின்றார். இப்போ இந்த வழக்கினுடைய தொடர்பு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, Tamil Nadu minor inams and abolition and conversion into Ryotwari act nineteen sixty three section six clause C என்று சொல்லக்கூடிய அந்த சட்டத்தை பற்றி தான் நாம் முழுமையாக பார்க்க போகின்றோம். தமிழ்நாடு இனாம் ஒழிப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று செக்ஷன் பிரிவு ஆறு கிளாஸ் சியில் உள்ள அதிகாரத்தை பற்றி தான் இந்த வழக்கில் நாம் பார்க்க போகின்றோம். அப்போ இந்த ரிட் மனுவில் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மனுதாரரின் தந்தையான தந்தையானவர் கடந்த பதினஞ்சு மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் தேதி பெருமாள் நாயக்கர் என்பவரிடமிருந்து பதிவு செய்யப்பட்ட கிரைய பத்திரத்தின் மூலம் இந்த மனுவில் சொல்லப்பட்டுள்ள சொத்தினை கிரயம் பெறுகின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு கிரயம் பெறுகின்றார்.
அதன் பின்பு இருபத்தி ஒன்று நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு செட்டில்மெண்ட் தாசில்தார் அவர்களுக்கு வந்து இனாம் ஒழிப்பு சட்டம் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றின் கீழ் மனுதாரரின் தந்தைக்கு மனு சொத்தை பொறுத்து ஒரு நோட்டீஸ் ஒன்று சார்பு செய்கின்றார். அப்போ என்ன பண்ணுறாருன்னா, இருபத்தி நாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் தேதி செட்டில்மெண்ட் தாசில்தார் இனாம் ஒழிப்பு சட்டம் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றின் கீழ் மனுதாரரின் தந்தைக்கு மனு சொத்தை பொறுத்து ஒரு நோட்டீஸ் ஒன்று சார்பு செய்கின்றார். அதன் பின்பு இருபத்தி நான்கு பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு உதவி செட்டில்மெண்ட் தாசில்தார் திருவண்ணாமலை அவர்கள் மனுதாரரின் தந்தை பேரில் பட்டா வழங்கியுள்ளார். ஒரு ரயத்துவாரி பட்டா வந்து வழ கொடுக்குறாங்க. பின்னிட்டு மனுதாரரின் தந்தையானவர் கடந்த பத்து ஏழு இரண்டாயிரம் ஆண்டு மனு சொத்தின் ஒரு பகுதியை அரசிற்கே, தமிழக அரசிற்கே ரிங் ரோட் என்று சொல்லப்படக்கூடிய பொது பயன்பாட்டு திட்டத்திற்காக பணிக்காக கிரயம் கொடுக்கிறார். அந்த கிரைய ஆவண எண் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு எழுபத்தி ஏழு பார் இரண்டாயிரம் ஆகும். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இருபத்தி நாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு ஒரு செட்டில்மெண்ட் தாசில்தார் ஒரு சோகாஸ் நோட்டீஸ் கொடுக்குறாரு. அதன் பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு உதவி செட்டில்மெண்ட் தாசில்தார் அவர்கள் வந்து இந்த மனு சொத்திற்கு வந்து பட்டா கொடுக்கின்றார். பட்டா கொடுத்ததற்கு பின்பு இந்த சொத்தினுடைய ஒரு பகுதியை மட்டுமே அர தமிழக அரசினுடைய ரிங் ரோடு என்று சொல்லக்கூடிய அரசு பொது பயன்பாட்டு பணிக்காக தமிழக அரசிற்கே வந்து ஒரு கிரயமாக இந்த வழக்கு சொத்தின் ஒரு பகுதியை வந்து கிரயம் கொடுக்கின்றார் இந்த மனுதாரரின் தந்தையானவர். இந்நிலையில் இரண்டாம் எதிர்மனுதாரரான இந்த வ இந்த மனுவினுடைய இரண்டாம் எதிர்மனுதாரரான செட்டில்மெண்ட் தாசில்தார் அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி நான்காம் தேதி தமிழ்நாடு மைனர் இனாம் ஒழிப்புச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று சட்டப்பிரிவு ஆறு கிளாஸ் சியின் படி தனக்கு தன்னிச்சையான ஒரு அதிகாரம் இருப்பதாக சொல்லி அதன் மூலமாக அசிஸ்டன்ட் செட்டில்மெண்ட் தாசில்தார் வழங்கிய பட்டாவை ரத்து செய்வதற்கான நடைமுறை அறிவிப்பை குறித்து ஒரு நோட்டீஸ் வந்து சார்பு செய்கின்றார். எப்பன்னா இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு. எதன் அடிப்படையில் சொல்கிறார்னா, தமிழ்நாடு இனாம் ஒழிப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று சட்டப்பிரிவு ஆறு கிளாஸ் சியின் படி ஒரு எக்ஸைஸ் பவர் என்று சொல்லக்கூடக்கூடிய ஒரு தன்னிச்சையான ஒரு அதிகாரம் இருப்பதாகவும் அந்த சட்டப்பிரிவின் அடிப்படையில் இவ்வந்த மனுதாரரின் தந்தைக்கு வழங்கப்பட்ட பட்டாவினை பொறுத்தளவு ரத்து செய்வதற்கான மறு ஆய்வு செய்வதற்கான ஒரு நோட்டீஸை வந்து சார்பு செய்கின்றார். அந்த நோட்டீஸை எதிர்த்து தான் இந்த ரிட் மனு வந்து மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனுதாரரால் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அப்போ மேற்படி மனுதாரரின் தந்தைக்கு வந்து அசிஸ்டன்ட் செட்டில்மெண்ட் தாசில்தார் வழங்கப்பட்ட பட்டாவானது இருபது வருடங்களை கடந்துவிட்டது. அப்போ அவங்க ச அவங்க செட்டில்மெண்ட் பட்டா வழங்கி எத்தனை வருடங்கள் ஆயிடுச்சுன்னா இருபது வருடங்களை கடந்து விட்டது. இந்த இருபது வருடங்களை கடந்த பின்பு என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மனுதாரரின் தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாவது எதிர்மனுதாரருக்கு இனாம் ஒழிப்பு சட்டம் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று சட்டப்பிரிவு ஆறு சியின் படி இருபது ஆண்டுகள் கழித்து பட்டாவை ரத்து செய்வதற்கு எந்த அதிகாரமும் கிடையாது அப்படின்னு வந்து ஒரு கட்சியை வந்து மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் முன்வைக்கின்றார்கள். அப்போ இருபது ஆண்டுகளுக்கு பின்பு இந்த சட்டப்பிரிவு இனாம் ஒழிப்பு சட்டம் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று ஆறு சியின் படி இருபது ஆண்டுகள் கழித்து ஒரு ரயத்வாரி பட்டாவை வந்து ரத்து செய்வதற்கு எந்த அதிகாரமும் கிடையாது அப்படின்னு ஒரு பாயிண்ட்டையும், இரண்டாம் எதிர்மனுதாரரான செட்டில்மெண்ட் தாசில்தார் பட்டாவை ரத்து செய்வதற்கான நடைமுறையானது காலவரையறை சட்டத்தால் பாதிக்கப்பட்டுள்ளது என்றும், அதேபோல் அசிஸ்டன்ட் செட்டில்மெண்ட் தாசில்தாரால் வழங்கப்பட்ட பட்டாவில் ஏதாவது ஆட்சேபனை இருந்தால் இரண்டாம் எதிர்மனுதாரர் குறிப்பிட்ட காலத்திற்குள் மேல்முறையீடு செய்து அதன் மூலமாக தான் தீர்வு காணப்பட முடியும். அந்த நிலையில் அதற்குரிய காலவரையறையும் இரண்டாம் எதிர்மனுதாரர் இழந்து விட்டார் அப்படின்னு சொல்றாரு. நீங்கள் அசிஸ்டன்ட் செட்டில்மெண்ட் தாசில்தார் அவர்களால் வந்து பட்டா வழங்கப்பட்டிருந்தால் கூட அந்த பட்டாவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் ஏற்பட்டாலோ அல்லது அந்த பட்டா மோசடியாக பெறப்பட்டிருந்தாலோ அந்த பட்டாவை ரத்து செய்வதற்கான கால அளவு வந்து உங்களுக்கு முடிந்து விட்டது. அந்த கால அளவிற்குள் நீங்கள் என்ன செய்திருக்கலாம் என்றால் அந்த பட்டா வழங்கப்பட்டது தவறு என்று அந்த தீர்ப்பாயத்தில் நீங்கள் மேல்முறையீடு செய்திருக்கலாம். அவ்வாறு மேல்முறையீடு செய்யாமல் இந்த சட்டப்பிரிவு முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று ஆறு கிளாஸ் சியின் படியில் ஒரு தன்னிச்சையான அதிகாரம் தனக்கு இருப்பதாக சொல்லி நீங்கள் ஒரு நோட்டீஸ் சார்பு செய்ய முடியாது, பட்டாவினை ரத்து செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு கட்சியை முன்வைக்கிறார்கள். அப்போ நம்ம இதில் என்ன பார்க்கணும்னு பார்த்தோம்னா, இந்த இனாம் அபாலிஷன் ஆக்ட் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று செக்ஷன் ஆறு கிளாஸ் சி முதல்ல என்ன சொல்லுது அப்படின்னு நம்ம முதல்ல பார்க்கணும். அப்போ செட்டில்மெண்ட் அலுவலர் துணை செட்டில்மெண்ட் அதிகாரிக்கு ஆலோசனை மற்றும் வழிகாட்டு நெறிமுறைகளை தொகுத்து வழங்கலாம் அப்படின்னு சொல்லுது. ஒன்று, செட்டில்மெண்ட் அலுவலர் என்ன பண்ணலாம்னா துணை செட்டில்மெண்ட் அதிகாரிக்கு ஆலோசனைகள் வழங்கலாம், வழிகாட்டு நெறிமுறைகளை தொகுத்து வழங்குவதற்கு இந்த ச இந்த சட்டத்தில் வந்து வழிவகை செய்யப்பட்டுள்ளது. அதேபோல் செட்டில்மெண்ட் பட்டாக்களை திருத்துவதற்கும் ரத்து செய்வதற்கும் மேலும் தீர்ப்பாயங்களின் உத்தரவு மீது மேல்முறையீடு செய்யவும் அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. செட்டில்மெண்ட் பத்திர பட்டாக்களை வந்து என்ன பண்ணலாம், திருத்தலாம், ரத்து செய்யலாம். தீர்ப்பாயங்கள் பிறப்பித்த உத்தரவுகள் மீது மேல்முறையீடு செய்வதற்கும் அவர்களுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. அதேபோல் இந்த சட்டப்பிரிவு ஆறு சி சட்டம் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றின் படி தானாக முன்வந்து எப்போது வேண்டுமானாலும் ரயத்வாரி பட்டாக்களை பொறுத்து ஆய்வு செய்து ரத்து செய்ய உரிமை வழங்கப்பட்டிருந்தாலும், இந்த இடத்துல தான் நாம் கவனிக்கப்பட வேண்டும். செக்ஷன் ஆறு சி ஆக்ட் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றின் படி தானாக முன்வந்து அந்த செட்டில்மெண்ட் அதிகாரிக்கு ஒரு எக்ஸசைஸ் பவர் இருப்பதாக சொல்லி இருந்தாலும் எப்போது வேண்டுமானாலும் ரயத்வாரி பட்டாக்களை பொறுத்து ஆய்வு செய்து ரத்து செய்ய உரிமை வழங்கப்பட்டிருந்தாலும் அதுவும் என்ன சொல்கிறாங்கன்னா வரையறுக்கப்பட்ட கால அளவை மீறுதல் கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த வரையறுக்கப்பட்ட கால அளவை மீறுதல் கூடாதுன்னா என்னன்னு பார்த்தோம்னா, இந்த வரையறுக்கப்பட்ட கால அளவு அப்படின்னு சொன்னீங்கன்னா அது என்னன்னு நம்ம முதலில் பார்க்கப்பட வேண்டும்.
இந்த வழக்கில் மனுதாரருக்கு கொடுக்கப்பட்ட ரயத்வாரி பட்டாவினை பொறுத்து எந்த விதமா விதமான மேல்முறையீடும் இரண்டாம் எதிர்மனுதாரரால் செய்யப்படவில்லை. அப்போ இந்த வழக்கினுடைய மனுதாரரின் தந்தைக்கு வந்து ரயத்வாரி பட்டா கொடுக்கப்பட்டு இருபது ஆண்டுகள் அளி கால காலம் கடந்து விட்டது. அப்போ இந்த இருபது ஆண்டு காலமாகவே கூட அவர்கள் வந்து என்ன செய்ய கிடையாது, எந்த விதமான மேல்முறையீடும் இவர்களுக்கு இந்த அரசு தரப்பில் வந்து இந்த செட்டில்மெண்ட் அதிகாரி தரப்பில் செய்யப்படவில்லை. இந்த வழக்கில் மனுதாரரின் தந்தைக்கு அசில் அசிஸ்டன்ட் செட்டில்மெண்ட் அலுவலர் அலுவலரால் கடந்த இருபத்தி நான்கு பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டே பட்டா வழங்கப்பட்டுவிட்டது. மேலும் மனுதாரரின் தந்தையும் வழக்கில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ள சொத்தின் ஒரு பகுதியை அரசிற்கு பொது பயன்பாட்டு திட்டத்திற்காக கடந்த பத்து ஏழு இரண்டாயிரம் ஆண்டில் விற்பனை செய்துள்ளார். அந்த ஆவண எண்ணும் பதினஞ்சு எழுபத்தி ஏழு பார் இரண்டாயிரம் ஆகும். இந்நிலையில் இந்த செட்டில்மெண்ட் அதிகாரியால் இந்த பட்டாக்களை பொறுத்தளவு ரத்து செய்வதற்கோ ஆய்வு செய்வதற்கோ அதிகாரம் இருக்கின்றதா என்று பார்க்கப்படும் பொழுது, இந்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று சட்டம் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றின் படி பிரிவு பதினொன்று கிளாஸ் மூணில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேல்முறையீட்டிற்கான கால அளவை நிர்ணயம் செய்கிறார்கள். ஒரு செட்டில்மெண்ட் அதிகாரியோ அல்லது ஒரு தனிநபரோ மேல்முறையீடு செய்வதற்கான கால அளவை வந்து இந்த சட்டத்தில் பதினொன்று கிளாஸ் மூணில் வந்து சுட்டி காட்டுகிறார்கள். இந்த பதினொன்று கிளாஸ் மூணு என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, உதவி செட்டில்மெண்ட் அலுவலரின் உத்தரவு தேதியிலிருந்து ஓராண்டுக்குள் அரசு மேல்முறையீடு செய்யலாம். அப்போ அரசு எப்போ செய்யலாம்? உங்களுக்கு ரயத்வாரி பட்டா வழங்கப்பட்டிருந்தால் அந்த பட்டாவில் உங்களுக்கு மோசடியாக பெறப்பட்டிருந்தாலோ, உண்மைத்தன்மையை மறைக்கப்பட்டிருந்தாலோ, அல்லது அந்த உத்தரவு உங்களுக்கு எதிராக இருந்தாலோ, அல்லது அந்த உத்தரவில் நீங்கள் திருப்தியற்று இருந்தாலோ, உத்தரவு தேதியிலிருந்து ஓராண்டிற்குள் என்ன பண்ணலாம், அரசு மேல்முறையீடு செய்யலாம்னு சொல்கிறாங்க. அதேவேளை தீர்ப்பினால் பாதிக்கப்பட்ட நபரும் அல்லது அந்த அந்த உத்தரவு வந்து அரசுக்கு சாதகமாக இருந்திருந்தால் கூட பாதிக்கப்பட்ட தனிநபர் என்ன பண்ணலாம்னா மூணு மாதத்திற்குள் மனு செய்யலாம், மேல்முறையீடு செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அரசிற்கு ஓராண்டு காலமாகவும் தனிநபருக்கு மூன்று மாத காலமாகவும் காலவரையறை பதினொன்று கிளாஸ் மூணில் வந்து நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. அதேவேளை பிரிவு ஐந்தானது உதவி செட்டில்மெண்ட் அதிகாரியின் எந்த ஆணைக்கு எதிராக நடுவர் மன்றத்திற்கு மேல்முறையீடு செய்யப்படுகிறதோ, எந்த ஆணைக்கு எதிராக நடுவர் மன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்படுகிறதோ அந்த ஆணை முதலியவை நீங்களாக மற்ற ஆணைகள், செயல்கள், நடவடிக்கைகளை நிர்ணயிக்கும் கால அளவுக்குள் செட்டில்மெண்ட் அதிகாரி மாற்றியமைக்கவும் அதிகாரம் உண்டு. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, பிரிவு ஐந்து என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, உதவி செட்டில்மெண்ட் அதிகாரியின் எந்த ஆணைக்கு எதிராக நடுவர் மன்றத்திற்கு மேல்முறையீடு செய்யப்படுகிறதோ அந்த ஆணை முதலியவை நீங்களாக மற்ற ஆணைகள், செயல்கள், நடவடிக்கைகளை நிர்ணயிக்கும் கால அளவுக்குள் செட்டில்மெண்ட் அதிகாரி மாற்றியமைக்கவும் அதிகாரம் உண்டு.
அதன் பின்னிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதனால் இந்த இரண்டாவது எதிர்மனுதாரரான செட்டில்மெண்ட் அதிகாரிக்கு இனாம் ஒழிப்பு சட்டம் பிரிவு ஆறு கிளாஸ் சியின் படி ரயத்வாரி பட்டாவை தன்னிச்சையாக ஆய்வு செய்து ரத்து செய்ய அலங் ரத்து செய்வதற்கு அதிகாரம் வழங்கப்பட்டிருந்தாலும் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட மனுதாரரின் தந்தைக்கு உதவி செட்டில்மெண்ட் அதிகாரியின் ரயத்வாரி பட்டா வழங்கப்பட்டது பதினோரு வருடங்களை கடந்து விட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஆறு கிளாஸ் சியின் அடிப்படையில் நீங்கள் ஆய்வு செய்வதற்கு, தன்னிச்சையாக ஆய்வு செய்வதற்கோ ரத்து செய்வதற்கோ உங்களுக்கு கா உங்களுக்கு அதிகாரம் இருக்கின்றது. அந்த அதிகாரத்தை நீங்கள் எப்படி கையில் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்றால், ஓராண்டுக்குள் அந்த கால பதினொன்று கிளாஸ் சி பதினொன்றில் என்ன சொல்கிறாங்கன்னா, சட்டப்பிரிவு சட்ட அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சட்டப்பிரிவில் வந்து பதினொன்றில் வந்து கால அளவு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. ச ச சட்டப்பிரிவானது பதினொன்றில் வந்து நீங்கள் எப்பொழுது நீங்கள் எதனை நீங்கள் வந்து பதினொன்று கிளாஸ் மூணில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மேல்முறையீட்டிற்கான காலவரையறை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளதால் பதினொன்று கிளாஸ் மூன்றில் சொல்லப்பட்டுள்ள காலவரையறையை நீங்கள் பின்பற்றாமல் நீங்கள் என்ன செய்ய முடியாது, நீங்கள் வந்து தன்னிச்சையாக அந்த பட்டாவை வந்து நீங்கள் ரத்து செய்வதற்கு எந்த விதமான அதிகாரமும் உங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் பின்னிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மேலும் கூடுதலாக கூடுதலாக இந்த சட்டமானது அரசிதழில் வெளியானவுடன் இனாம் சட்டத்தின்படி அலுவல்களை செய்திடவும் கடமைகளை நிறைவேற்றிடவும் செட்டில்மெண்ட் அதிகாரிகள் நியமனம் செய்திடவும் வேண்டும் என பிரிவு நான்கு சொல்கிறது. இந்த சட்டம் இயற்றப்பட்டவுடன் செட்டில்மெண்ட் அதிகாரிகளை வந்து நியமனம் செய்வதற்கும் கடமைகளை நிறைவேற்றம் செய்வதற்குமாக செட்டில்மெண்ட் அதிகாரிகளை நியமனம் செய்வதற்கு பிரிவு நான்கில் இந்த சட்டத்தில் இடம்பெற்றுள்ளது, அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த சட்டத்திற்கு உட்பட்டு செட்டில்மெண்ட் அதிகாரி உதவி செட்டில்மெண்ட் அதிகாரி ஒருவரை நியமிப்பார். உதவி செட்டில்மெண்ட் அதிகாரி ஏதாவது உத்தரவு அல்லது ஆணை பிறப்பித்தால் அந்த உத்தரவு நீங்களாக மற்ற ஆணைகள், செயல்கள், நடவடிக்கைகளை நிர்ணயிக்கும் கால அளவுக்குள் செட்டில்மெண்ட் அதிகாரி மாற்றியமைக்கவும் அதிகாரம் உண்டு பிரிவு அஞ்சில் சொல்கிறாங்க. இனாம் ஒழிப்பு சட்டம் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று ஆறு சி ஆனது எப்போது பொருந்தும் என்றால், மேல்முறையீடு செய்ய உரிமை வழங்கப்பட்டுள்ள இடங்களில் வருவாய் வாரியத்திற்கு அந்த செட்டில்மெண்ட் அலுவலரின் ஆணை அல்லது நடு நடைமுறைகளை ரத்து செய்ய அதிகாரம் இல்லை. அப்போ என்ன சொல்றாங்கன்னா, மேல்முறையீடு செய்ய உரிமை வழங்கப்பட்டுள்ள பொழுது நீங்கள் மேல்முறையீடு செய்யாமல் அந்த உத்தரவை நீ பொறுத்தளவு நீங்கள் மேல்முறையீடு செய்யாமல் நீங்கள் தன்னிச்சையாக இந்த முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு ஆறு சி பிரிவை நீங்கள் பயன்படுத்தி எப்போது வேண்டுமானாலும் ரயத்வாரி பட்டாவை வந்து நீங்கள் என்ன பண்ண முடியாது, ரத்து செய்வதற்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாது. உங்களுக்கு மேல்முறையீட்டிற்கான வாய்ப்புகள் இருக்கப்படும் பொழுது நீங்கள் மேல்முறையீட்டிற்கான வாய்ப்பை பயன்படுத்தாமல் மேல்முறையீட்டிற்கான வாய்ப்பு காலகட்டங்களை நீங்கள் மீறி அந்த கால அளவை மீறி ஆறு கிளாஸ் சியை நீங்கள் தன்னிச்சையாக பயன்படுத்தி ரயத்வாரி பட்டாவை நீங்கள் வந்து ரத்து செய்வதற்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அதன் அடிப்படையில் அதாவது சட்டத்தில் மேல்முறையீடு செய்யும் நடைமுறை வழங்கப்பட்டிருந்தால் அந்த ஆணையை எதிர்த்து நடத்துவதற்கும் மறுபரிசீலனை செய்வதற்கும் அதிகாரத்தை வாரியம் பயன்படுத்த முடியாது. அப்போ மேல்முறையீட்டிற்கான காலத்தை நீங்கள் முடிந்ததுக்கு பின்பு மேல்முறையீடு செய்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு சட்டத்தில் இருந்தும் நீங்கள் மேல்முறையீடு செய்யாமல் ஆறு கிளாஸ் சியை நீங்கள் தன்னிச்சையாக பயன்படுத்த முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த வழக்கில் அசிஸ்டன்ட் செட்டில்மெண்ட் அதிகாரி மனுதாரரின் தந்தைக்கு ரயத்வாரி பட்டா இரண்டாயிரம் ஆண்டில் வழங்கப்பட்டு விட்டது. அதன் பின்பு இருபது ஆண்டுகள் கழித்து பட்டாவினை ரத்து செய்வது என்று என்பது மேல்முறையீட்டு காலத்தை நீங்கள் மீறப்பட்டு விட்டீர்கள். உங்களுக்கு மேல்முறையீடு செய்வதற்கு உத்தரவு பிறப்பித்த தேதியிலிருந்து ஒரு வருட காலத்திற்குள் நீங்கள் மேல்முறையீடு செய்யப்பட்டிருக்க வேண்டும். அவ்வாறு எந்த விதமான மேல்முறையீடும் நீங்கள் செய்யப்படாமல் இந்த ஆறு கிளாஸ் சியை நீங்கள் பயன்படுத்தி தன்னிச்சையாக உங்களுக்கு எக்ஸைஸ் பவர் இருக்கிறது என்று சொல்லி அந்த ஆறு கிளாஸ் சியை நீங்கள் தவறாக பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த தீர் இந்த ரிட் மனுவில் வந்து மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் இந்த ரிட் மனுவில் வந்து உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதனால் இந்த ரத்து செய்வது என்பது காலவரை சட்டத்தை கடந்தது என்றும் பட்டா வழங்கப்பட்டிருந்தால் மேல்முறையீடு தான் செய்யப்பட்டிருக்குமே வேண்டும் என்றும் நீங்கள் தன்னிச்சையாக உங்களுக்கு ரத்து செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி இந்த ரிட் அப்பீல் மனுவை வந்து மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதித்து உத்தரவு பிறப்பித்துள்ளது. அப்போ இந்த இந்த வழக்கிலிருந்து நாம் இந்த ரிட் மனுவிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொண்டோம், ரயத்வாரி பட்டாவினை பொறுத்தளவு செட்டில்மெண்ட் தாசில்தார் வந்து இந்த இனாம் ஒழிப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இனாம் ஒழிப்பு சட்டம் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றின் படி பிரிவு ஆறு கிளாஸ் சியின் அடிப்படையில் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் சோகாஸ் நோட்டீஸோ அல்லது அந்த ரயத்வாரி பட்டாவை ரத்து செய்வதற்கான நடைமுறைகளையோ நீங்கள் பின்பற்ற முடியாது. உங்களுக்கு மேல்முறையீட்டிற்கான கால அளவுகள் இருக்கப்படும் பொழுது நீங்கள் மேல்முறையீடு செய்துதான் அதனை நீங்கள் வந்து தீர்வு காண முடியும். இந்த தன்னிச்சையாக இந்த ஆறு கிளாஸ் சியை நீங்கள் தவறாக பயன்படுத்தக்கூடாது. மேல்முறையீட்டிற்கான வாய்ப்புகள் இருக்கும் பொழுது நீங்கள் அந்த வாய்ப்புகளை விட்டுவிட்டு ஆறு கிளாஸ் சியை நீங்கள் தன்னிச்சையாக பயன்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லி இந்த ரிட் மனுவில் வந்து மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பை பிறப்பித்துள்ளது. இந்த தீர்ப்பு விவரங்களை வந்து டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சொல்லியிருக்கேன், அதில் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். நன்றி நண்பர்களே.